தனு ஒரு கையில் வெய்ய சரத்துடன் தாங்கி கல்லை புனித மென் இறைச்சி நல்ல போனகம் ஒரு கை ஏந்தி இனிய எம்பிரானார் சால பசிப்பர், இனிய எம்பிரானார் சால பசிப்பர் என்று இரங்கி ஏங்கி நனி விரைந்து இறைவர் வெற்பை நண்ணினார் திண்ணனார்தாம். இந்த ஒவ்வொரு சொல்லும் மணி மணிமணியான சொற்கள். அப்படியே அதை பாருங்க. ஒரு அது தனுனா வில். தனுசு ராசிக்காரர்களே, காலை எஞ்சி டிவியில் எல்லாரும் பார்ப்போம்ல, தனுசு ராசிக்காரர்களே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு பார்ப்போம் இல்லையா? அதுபோல் தனு ஒரு கையில் வெய்ய சரம், சரம்னா அம்பு. எனவே வில்லும் அம்பும் ஒரு கையில், தனு ஒரு கையில் வெய்ய சரத்துடன். அப்போ என்ன இருக்குன்னா அம்பார துணி பின்னாடி அதில் நிறைய அம்புகள் இருக்கும். இந்த கையில் ஒரு வில்லும் அம்பும் கையில் வச்சுக்கிட்டார். ஏன்? எப்பொழுதுமே கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு துப்பாக்கி வச்சிருக்கிற காவல்குரியவன் குண்டு போட்டு தயாராக இருக்கணும். இல்லை சார் யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சி லோடு பண்ணாமல் வச்சுருந்தேன் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. காவலுக்கு உனக்கு எதுக்கே துப்பாக்கி கொடுத்து நிற்க வச்சுருக்கிறோம், லோடோடு நிற்கணும். அதுதான் அவனுக்கான முறை. அது அது மாதிரி இவர் அந்த வேட்டை தொழிலுக்கு வந்திருப்பவர். எனவே மெல்ல அம்ப அம்பையும் வில்லையும் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டார், ஒரு கையில் தயாராக நிற்கிது, இந்த கையில் இறைச்சி ரெண்டு வச்சுட்டார். ஒரு தனு ஒரு கையில் வெய்ய சரத்துடன் தாங்கி, அதை தாங்கிக்கிட்டார், பிடிச்சிட்டார். அடுத்தது கல்லை, தேக்கு மர இலை, கல்லை, இது என்ன சொன்னார்? புனித மெல் இறைச்சி. புனித இறைச்சிங்க. நாமெல்லாம் இன்றைக்கி பொதுவாக நீங்கள் பழக்கத்தில் இருக்கா உங்களுக்கு கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல. இந்த சா சாதம் வடிக்கிறோம் பார்த்தீங்களா, சோறு, அந்த சோறில் லேசாக நெய் விட்டிங்கன்னா அந்த சாதம் சுத்தமாயிடும். அதுதான் அதுக்குரிய தனிச்சிறப்பு. அதுதான் நெய் இல்லா உண்டிப்பால் அப்படின்னு சொன்னாங்க. உணவில் நெய் எதுக்குன்னா, நீங்கள் நாம் அந்த அளவுக்கு அந்த கருத்தில் வச்சுக்க மாட்டோம். நமக்கு நெய் எல்லாத்துலேயும் ஊற்றிக்குவோம். ஏன் நம்ம வீட்டில் மாடு இருக்குது, வெண்ணெய் இருக்குது, நெய் எனக்கு காசு கொடுத்து வாங்கினா தானே கஷ்டம். நம்ம வீட்டில் மாடெல்லாம் இருக்குது, அதனால் நம்ம சாம்பாருக்கு நெய், சட்னிக்கு நெய், ரசத்துக்கே நெய் ஊற்றி சாப்பிடலான்னு சாப்பிடுவோம். அது என்ன கடை ஒன்றும் குறையில்லை. காசு வாங்கி போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா ஐயோ சாமி நெய் அந்தாண்ட வெய்யின்னு வச்சுருவோம்ல, நமக்கு ஒன்றும் குறையில்லை. ஏன்னா நம்ம எல்லாரும் அந்த சார்ந்து இருப்பதனால. இந்த நெய் என்பது அந்த சாப் நீங்கள் சுவாமிக்கு திரு அமுது காட்டும்போது சுத்த அன்னம்னு சொல்லுவாங்க.
வெறும் சாப்பாட்டை வடித்து முன்னாடி வச்சுருவாங்க, லேசாக நெய்யை விட்டால் போதுங்க, அது திருவமுதுக்கு தயாராகிடும். நீங்கள் இன்றைக்கும் பாருங்கள், நீங்கள் ஒரு குறிப்பு எங்காவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்து உங்களுக்கு பழக்கம் யாராவது இருந்தாங்கன்னா பாருங்கள், பெரும்பாலும் பூசை செய்கிறாங்க இல்லைங்களா அந்தணர்கள், சிவாச்சாரியார் பட்டாச்சாரியார் யாராக இருந்தாலும் சரி, அவங்க சாப்பாட்டில் நெய்யை விடாமல் சாப்பிட மாட்டாங்க. அந்த நெய் எதுக்குன்னு கேட்டால் ரெண்டு காரணம். அது தூய்மையாவதற்கு ஒன்று, இன்னொன்று குடல் புண் வராமல் பாதுகாக்கும். ஏன் அவங்க அந்த மந்திரங்களை அடிவயிற்றுன்னு சொல்வதனால குடலில் சில இடப்பாடு ஏற்படும், சத்தமாக மந்திரத்தை சொல்வதனால. எனவே நெய் சேர்த்து கொண்டால் உடம்பு ஆரோக்கியத்துக்கு துணையாக நிற்கும், அதுக்காக நெய் சேர்த்துவது. ஆனால் முதல் குறிப்பு அந்த உணவை தூய்மைப்படுத்துவது. அந்த தூய்மைக்காக நெய் விடணும். நீங்கள் அதனால சாங்கியத்துக்காக நெய் வச்சுக்கம்பாங்க. நம்ம அப்படி சொன்னா தான் நமக்கு தெரியும். சுத்தத்துக்காக நெய்னா ஓ நான் எல்லாம் சோறை சுத்தமாக நீ போ அப்படின்றோம். சாங்கியத்துக்காக கொஞ்சம் நெய் விட்டுக்கம்பாங்க. அப்படியே அந்த வாழைத்தண்டில் நினச்சி அப்படியே இப்படி காட்டிகிட்டே போயிடுவாங்க. ஏன் அப்படி? அதுக்கு பேர் சுத்தன்னம்னு பேர். சா சாப்பாட்டை சுத்தம் செய்வது. அதனால் இங்கே நெய் அதை சொல்லுவார். இங்கே சொல்றார் அந்த புனித, அதுக்கப்புறம் சொல்றாரு நல்ல மென்மையானது. அதனால் சொல்றாரு புனித மென் அப்படிங்கிறார். அப்போ புனித மெல் இறைச்சி, ஏன் எலும்பில்லாதது மென் இறைச்சி, நல்ல போனகம், சுவையான அமுது. ஏன் வாயில் வச்சு பார்த்துட்டார்ல, அதனால் சுவையான போனகம் ஒரு கை ஏந்தி. எனவே வில்லையும் அம்பையும் தாங்கி, அந்த சொல் கவனிச்சுக்கணும், சரத்துடன் தாங்கி இதை ஏந்தி. அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? இனிய எம்பிரானார் சால பசிப்ப. நம்ம சீக்கிரமாக வந்துடுறோன்னு சொல்லிட்டு வந்தோம், இந்த கறியை அப்படியே குத்தி குத்தி காய்ச்சி எடுத்துக்கிட்டு வரக்கு கொஞ்சம் நேரம் ஆகிப்போச்சு. நம்ம நினைப்போம், ஐயோ வீட்டில் குழந்த பசியோடு இருக்குங்க, நான் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போனது, ஐயோ பசியோடு இருக்குமே பசியோடு இருக்குமேன்னு தவிப்பம் பாருங்க. அந்த தவிப்பு இவர்கிட்ட இருக்குது. இப்போ இனிய எம்பிரானார் சால பசிப்பு, ஐயோ சாமி பசியோடு இருப்பாரே, எப்படி ரொம்ப பசியோடு இருப்பாராம், சால பசிப்பர் என்று இறங்கி, இரக்கம் மனசுக்குள்ள தன்னை தன்னை அறியாம வந்துருச்சு. ஐயையோ சத்திய நேரம் ஆகி போச்சே, சாமி பசியோடு இருப்பாரேன்னு ஒரு இரக்கம் வந்துச்சு. தாமதமாக போகிறமேன்னு ஒரு ஏக்கம் வேற வந்துச்சான். இறங்கி ஏங்கி.
என்ன நீங்கள் இதெல்லாம் சும்மா வெறும் வார்த்தையாக பார்க்கிறோம். அது அந்த அவர் இடத்துல நின்று பார்த்தா நாம் தவிக்கிறோங்க நம்ம குழந்தை மேலே. ஐயோ பசிக்குதே, ஐயோ தங்கம் கோச்சிக்காதடா, ரெண்டே நிமிஷம் இந்த மாதிரி அடுப்பில் கல்லை வச்சுட்டேன், தோசையை ஊற்றுனா போச்சு, தான் ரெடியாச்சு, சட்னி போட்டாச்சு, தான் மிக்சியில் இப்படின்னா ரெடி ஆகிடும். அவன் அம்மா ஐயோ குழந்தை பசிக்குதுன்னு வேற சொல்லி போடுச்சே. அது பசிக்குதுன்னு முன்னாடி அம்மா செஞ்சிருவாங்க. ஒருவேளை அது வந்து சொல்லிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நமக்கு பைத்தியம் பிடிச்சி போகும், ஐயோ குழந்தை பசிக்குதுன்னு சொல்லி போடுச்சு, ஏ கோச்சிக்காதடா தங்கம், நாளைக்கு நீ வரக்கு முன்னாடியே உனக்கு செஞ்சு வச்சிட்றேன், நான் கொஞ்சம் நீ பசி நீ வந்து தானே கேட்பேன்னு நினச்சி அம்மா கொஞ்சம் நீங்கள் நீங்களாக பேசிகிட்டு இருப்பீங்க, அந்த குழந்தைக்கு புரியாது. ஆனால் குழந்தைக்கு நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்க, அம்மா கொஞ்சம் கோச்சிக்காத. இதுதாங்க அந்த நீங்கள் அவரை எப்படி பார்க்கணும்னா, சிவபெருமான் குழந்தையாயிட்டாரு, திண்ணனார் தான் தாயா நிற்கிறார். இப்போ அந்த தவிப்புங்க, ஒரு குழந்தையை பெற்ற தாய்க்கு தான் அந்த தவிப்பு தெரியும். அது மாதிரி கண்ணப்பருடைய அன்பை ஒரு தாயா நின்று பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே தான் சொன்னேன், நெஞ்ச பிசைஞ்சிரும், போட்டு ஒரு உருக்கி எடுத்துருங்க. அந் அந்த வரிகளெல்லாம் அவ்வளவு தொடர்கள் அப்படி இருக்கிறது. எனவே இறங்கி ஏங்கி, சரி இரக்கமாக இருந்தார், ஏக்கத்தோடு இருந்தார். ஏக்கமாக இருந்தால் மெல்லத்தானே போவோம், ஆ வேகமாக போகிறார். ஐயோ சாமி பசித்திருப்பாரே பசித்திருப்பாரே பசித்திருப்பாரேன்னு ஓடுறாரு பாருங்க. தனி சொல்ற நனி விரைந்து, நனினா வேகமான அர்த்தம், மிகன்னு அர்த்தம். நனினா மிக மிக விரைந்து, விரைந்துலாம் இல்லை, மிக விரைந்து. நனி விரைந்து இறைவர் வெற்பை நன்னினார் திண்ணனாதாம். நீங்கள் இறைச்சியை வச்சு வில்லம்பை வச்சுக்கிட்டு வாய்க்குள்ளே தண்ணியை வச்சுக்கிட்டு மனதுக்குள்ள ஒரு இரக்கமும் ஏக்கமும் இருக்க வேக வேகமாக மலை ஏறுறார். மெல்ல ஏறுவதே கடினம், இல்லை வேக வேகமாக ஏறினார். சாமி பார்த்தாச்சு, இப்போ என்ன பண்ணணும்? பெருமானம் வந்துட்டார். வந்தோடனே அவர் பார்க்குறாருங்க, அப்படியே அழுது நின்றுப்பார். கொஞ்சம் தாமதமாயிருச்சு சாமி, மன்னிச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணுறது? இப்போ அவர் சொன்னதெல்லாம் ஞாபகத்துக்கு வரணும். எங்கே முன்ன நானும் சொன்னான் இல்லைங்களா, உன் தந்தையோடு இந்த காட்டுக்கு வந்தோம், அப்போ ஓர் பார்ப்பான் என்ன செய்தார்? நீர் வார்த்து பூ சூட்டி அப்புறம் அமுது ஊட்டி முன்பு நின்று ஏதோ பறைந்தான். இதை மா இதை நான் அப்பயே நான் சொன்னேன், இது ஞாபகம் வச்சுக்கங்கன்னு சொன்னேன். இதுதான் அவர் காலில் விழுந்தது. பூ நீர் வார்க்கணும், பூச்சூட்டணும், அமுது ஊட்டணும், முன்னாடி நின்று ஏதோ சொல்லணும். அவர் சொன்னது மறை. யார்? சிவகோசரியார் சொன்னது மறை, வேதம் சொன்னார். இவருக்கு அந்த வேதம்லாம் தெரியாது, ஏதோ சொன்னான்னு தெரிஞ்சுது, என்ன சொல்லணும்னு தெரியல. இப்போ ஏன் அவனுக்கு தெரிஞ்சிருந்தா அதையும் சொல்லியிருப்பான் அவன். அவனுக்கு அது தெரியல, அதோ சொன்னாரும் தெரியும். ஏன் அவன் அறிவு அவ்வளோதானே, அதனால் ஏதோ ஒன்று சொன்னாரப்பா அவ்வளோதான் சொல்லியிருக்க. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நிற்கிற இப்போ தான் ரொம்ப முக்கியங்க ஒரு குறிப்பு. ஏன் பாட்டை பாருங்க.